ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி, மண் சட்டியில் எப்படி சிக்கன் கிரேவி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு கேஸ் ஆன் பண்ணி ஒரு சட்டி வச்சுக்கோங்க. சட்டி காஞ்சதும் நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க, அது ரொம்ப நல்லது இன்னும் சிக்கன் கிரேவிக்கு. எண்ணெய் காஞ்சதும் பட்டை, லவங்கம், சோம்பு இது மூணையும் போட்டுக்கோங்க. போட்டு இது எல்லாமே நல்லா கிளறிக்கலாம். இப்போ ஒரு நாலு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு கிளறிக்கலாம். இப்போ இதில் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கிளறிக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கொஞ்சம் தாராளமாகவே கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் இன்னும். இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ரெண்டு பழுத்த தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாம்.
நல்லா குடிக்க வேண்டியதானே?
தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கழுவி வச்சுருக்க ஒரு கிலோ சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா கிளறிக்கலாம். மஞ்சத்தூள் எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி இந்த அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் தண்ணியே ஊற்றலை சிக்கனுக்கு, ஆனால் சிக்கனில் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். சீரகத்தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கிண்டி விடுங்க.
எல்லாமே கிளறிட்டு கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி அதிகமாக வரணுன்னா கொஞ்சம் கூடவே தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கட்டியாக வர அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை போட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். நல்லா கொதிக்குது பாருங்கள். அப்பப்போ இந்த மாதிரி எடுத்து கிளறி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நடு நடுவில் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. வேகட்டும், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அவ்வளோதான், பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் மேலே மிதக்குது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டாவே போதும், சிக்கன் நல்லா வெந்திருக்கும். இப்போ இதுக்கு மல்லி இலை இருந்துச்சுன்னா மேலே தூவிட்டு அது எல்லாமே நல்லா போகிற அளவுக்கு கிளறிக்கலாம், எல்லா இடத்துக்கும் போகிற அளவுக்கு. அவ்வளோதான், மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க சாப்பிட்லாம். சிக்கன் சட்டியிலேருந்து எடுக்கும்போதே வாச மண் வாசனையாக இருக்குது, நல்ல வாசனை வருது. பார்க்கும்போதே எச்சி ஊறுது. இப்போ இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருந்துச்சு. Thank you.